திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த சமையனூர் பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் ஆக்டிங் டிரைவராக, அதாவது ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். வீட்டில் இரண்டு நாட்களுக்கு முன்பு உறங்கிக் கொண்டிருந்த பொழுது இரவில் மர்ம நபர்கள் அவர் வீட்டின் மீது மூன்று இடங்களில் மண்ணெண்ணெய் கொண்டு வீசினர். வீசியதில் அக்கம் பக்கத்தினர் தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து சரவணன் விழித்துக் கொண்டு அந்த இடத்தில் பார்த்த பொழுது மண்ணெண்ணெய் கொண்டு வீசப்பட்டது தெரிய வந்ததை தொடர்ந்து உயிர் சேதம் ஏதும் இல்லாமல் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதை தொடர்ந்து மண்ணெண்ணெய் கொண்டு வீசியது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவின் பேரில் தனிப்படை அமைத்து மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணையில் தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணை மேற்கொண்டதில் அதே பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் மற்றும் அவருடைய நண்பர்கள் ஆறு பேர் சேர்ந்து மண்ணெண்ணெய் கொண்டு வீசியது தெரிய வந்தது. இவர்களை அஸ்வின் மற்றும் அவருடைய நண்பர்கள் பதினோரு பேர் கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சரவணன், அஸ்வின் அவருடைய தந்தைக்கு முன்விரோதம் காரணமாகவே பெட்ரோல் மண்ணெண்ணெய் கொண்டு வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. மண்ணெண்ணெய் கொண்டு வீசியது தொடர்பாக போலீசார் கைது செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் இவர்கள் அனைவரும் கஞ்சா போதையில் இருந்ததாகவும் தொடர்ந்து கஞ்சா போதையில் இருந்து வந்ததாகவும் கூறப்பட்ட நிலையில் இவர்களை போலீசார் தீவிர விசாரணையில் மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் தற்பொழுது நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருவதாகவும் கள்ளச்சாராயம் சந்தையில் அதிக அளவில் பகல் நேரத்தில் விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்று பொதுமக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. மோகன்.